அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினாறு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். புனித யாத்திரை ஒன்றை மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். நீங்கள் மிகவும் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். காதலுக்கு உகந்த நாள். இன்று உங்கள் துணையிடத்தில் அன்பாக இருப்பீங்க. உங்கள் உறவினர்களிடம் கலந்தோசித்து உங்களுடைய திருமணத்திற்காக திட்டமிடலை மேற்கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. வெற்றிக்காக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். சில தகவல் தொடர்பாடல் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியிட சூழல் இன்று சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பேச்சின் மூலம் சிறந்த ஒரு வளர்ச்சியை நீங்கள் பெறலாம். இது உங்களுக்கு வழிகாட்ட உதவும். இன்று கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதால் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதல் பாதிக்காமல் இருக்கவும் நன்கு வளரவும் புரிந்துணர்வு அவசியம். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. வருவதை கொண்டு நிர்வகிக்க வேண்டும். பதட்டம் காரணமாக தோல்வலி மற்றும் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சாதாரணமான நாள். நீங்கள் பெரியவர்களுடன் கூட மகிழ்விக்க இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இறை மந்திரம் இசை கேட்பது உங்களுக்கு மன ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்குது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுக்கு புதிய பணிகள் கொடுக்கப்படும். அது சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் தந்தையுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. குடும்ப அங்கத்தாரிடம் நல்ல ஆதரவு பெறக்கூடியதாகவும் இருக்குது. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்க. கணிசமான தொகையை நீங்கள் பராமரிக்கலாம்.
ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்குது. இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாளாக காணப்படாது. இன்று உங்களுடைய செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டும். முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. எதற்குமே உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நீங்கள் அதிக பணிகளை சுமக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று காதலை வெளிப்படுத்த உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. அதிக செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் கவனம் தேவை. கால்வலி மற்றும் பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை சீராக மேற்கொள்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. பணிகள் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்கள் அனுசரித்து கவனமாக மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் சிறப்பான ஒரு நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. இது காதலுக்கு உகந்த நாளாக இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை எண்ணம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கான தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படலாம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணிகளை திறமையுடன் நீங்கள் மேற்கொள்வீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்களுடைய காதலில் அன்பு மிகுந்து காணப்படும். இது உங்கள் துணையிடத்தில் எதிர்கால வாழ்க்கைக்கு திட்டமிட உதவும். இன்று பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரிக்கு அதிகமான பலன்கள் அளிக்கக்கூடிய நாள். புத்திசாலித்தனத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்துவீங்க. உங்களுடைய தரத்தை மேம்படுத்த வெற்றி பெற நீங்கள் சிறிது முயற்சி எடுக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. நீங்கள் உங்கள் பணியில் மும்முரமாக ஈடுபட்டிருப்பீங்க. உங்கள் துணையை சந்தித்து உங்களுடைய உறவுகளை மேம்படுத்தி கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான இனிமையான வார்த்தைகளை பேசுவது சிறந்தது. சம்பாதிக்கும் பணத்தை ஆன்மீக காரியங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இதன் மூலம் உங்களுக்கு மன திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. நீங்கள் உணர்ச்சி மற்றும் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய நாள். பணிகளை கவனமாக திட்டமிட்டு முடிக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் தாயிடத்தில் கருத்து வேற்றுமை காணப்படலாம். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சில அசௌகரியங்கள் காணப்படலாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பாராத வகையில் நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணியில் உங்களுடைய சக பணியாளர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவீங்க. காதலுக்கு அன்பு நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சரியான பாதையில் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது. பணத்தை சேமிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். அனுசரித்து போவது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க என்றாலுமே சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. இன்று காதலுக்கு இனிமையான தருணமாக காணப்படாது. வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான வளர்ச்சி காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சராசரிக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நீங்கள் மன திருப்தி பெற இயலும். பணிகளில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்க இன்று நீங்கள் பொறுமையை இழக்க வேண்டிய இழக்காமல் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பங்கு வர்த்தகம் போன்ற புதிய முதலீடுகளுக்கு இன்று திருப்தி அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் திருப்தியான ஒரு மனநிறைவு காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, சற்று மந்தமான நாள். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி காணப்படாது. பொறுமையுடன் இருக்க வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் போது தாமதங்கள் காணப்படலாம். அதிக பணிகள் உங்களுக்கு கவனக்குறைவே இதற்கு காரணம். கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதை கடினமாக உணர்வீங்க. இன்று காதலுக்கும் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக அணுகுங்கள். பண விரயம் காணக்கூடிய நாள். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.